இயற்கைக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம். ஆஹ் ஜூன் சிக்ஸ் பரமன் ஃபாத்திமா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கமல் சார் கூட வருது இந்த படம். அது நினைக்கும் போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு. எனிவே ரொம்பவே சந்தோஷம். அண்ட் இந்த மேடைக்கு ரொம்ப நன்றி. இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு முதல் காரணம் என் அம்மா. என் அம்மாவுக்கு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ஆஹ் கார்வண்ணன் சாராக இருக்கட்டும், விமல் சார் கூட என்னோட ரெண்டாவது படம் இது. Thank you so much. And வேற யாராவது? ஆ மியூசிக் டைரக்டர், சாரி நான் இவரை பார்த்ததே இல்லை. நாங்கள் வந்து நார்மலாக தான் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சாங் பயங்கரமாக வந்திருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல நாயகன் அவர் தான். ஸோ அவருக்கு ஒரு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சஷ்விதா அண்ட் விஆர், விஆர்னு சொல்லி பழகிடுச்சு, பட் விமல் ராஜ் ஆஹ் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much.
Thank you so much and congratulations to you. அடுத்ததாக படத்தினுடைய எடிட்டர் புவன் அவர்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்ஸ் வந்து இந்த படத்துக்காக கொடுத்திருக்கீங்க. Please tell us about the experience. வாங்க.